திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தானா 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 தான தனதான கூர்வாய் நாராய் வாராய் போனார் கூடாரே சற்றழகாவி கோதானேன் மாதாமாரானால் கோளே கேள்மற்றிலவாடை ஈர்வால் போலே மேலே வீசா ஏறா வேறிட்டது தீயின் ஈயா வாழ்வோர் பேரே பாடா ஈடேறாரிற்கெடலாமோ சூர்வாழாதே மாறாதே வாழ் சூழ்வானோர்கட் கருள் கூறும் தோலா வேலா வீராரூர்வாழ் சோதி பாகத்துமையூடே சேர்வாய் நீதி வானோர் வீரா சேரார் ஊரை சுடுவார் தன் சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே.